வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அரையாண்டு விடுமுறை மற்றும் புத்தாண்டு ஆகிய பண்டிகைகள் எல்லாம் வர்றதுனால லீவு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். நம்ம சொந்த ஊருக்கு போகிறதுக்கு சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்படுமா அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் இருக்கும். அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் விதமாக தென்மேற்கு ரயில்வேவின் சார்பாக ஒரு சிறப்பு ரயில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எஸ்எம்விடி பெங்களூரிலிருந்து தமிழகத்தின் வழியாக கொல்லம் வரைக்கும் இயக்கப்படக்கூடிய இந்த ரயிலானது ரிட்டன் திரும்பவும் எஸ்எம்விடி பெங்களூர் வழியாக ஹூப்ளி வரைக்கும் இயக்கப்படுகிறது. ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தஞ்சு அறுபத்தி ஒன்று அப்படிங்கிற நம்பரில் இந்த ரயிலானது வருகிற டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை பிற்பகல் மூணு மணிக்கு எஸ்எம்விடி பெங்களூரில் இருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது அங்கிருந்து கிருஷ்ணராஜபுரம், பங்காருப்பேட்டை, சேலம், ஈரோடு, திருப்பூர், போத்தனூர் வழியாக இந்த ரயிலானது கொல்லம் வரைக்கும் இயக்கப்படுகிறது. கொல்லத்திற்கு மறுநாள் காலையில் ஏழு இருபத்தி அஞ்சு மணிக்கு போய் சேர்க்கிறது. அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி அஞ்சு அறுபத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பரில் கொல்லத்தில் இருந்து டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் பத்து நாற்பது மணிக்கு புறப்படக்கூடிய இந்த ரயிலானது முன்னாடி சொன்ன அதே ரூட்டு வழியாக பயணித்து எஸ்எம்விடி பெங்களூரையும் தாண்டி ஹூப்ளிக்கு மறுநாள் காலையில் பத்து முப்பது மணிக்கு சென்று சேரும் வகையில் ஷெட்யூல் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் மூன்று அன்ரிசர்வ்டு பெட்டிகள் இருக்கிறது, பன்னிரெண்டு ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டிகள் இருக்கிறது, மூணு தேர்ட் ஏசி பெட்டி, ஒரு செகண்ட் ஏசி பெட்டி இந்த ரயிலில் இருக்கிறது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. நியூ இயருக்காக நம்ம ஊருக்கு வரணும், பெங்களூர்லேருந்து வரணும் அப்படின்னா நிச்சயமாக இந்த ரயிலை பயன்படுத்திக் கொள்ள முடியும். அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை லீவுக்காக வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை நம்ம திரும்ப பெங்களூர் போகணும் அப்படின்னாலும் இந்த ரயிலை பயன்படுத்தி கொள்ள முடியும். ஒரு சிறப்பு ரயிலாக இந்த ரயிலானது ஒரு வாரத்திற்கு மட்டும் இயக்கப்படுகிறது அப்படின்னு தென்மேற்கு ரயில்வே அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். அதனால் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.